ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேன் எடுத்து வா. பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. உச்சி வெயில் சூடுபட்டு வங்கக்கடல் காய்வதில்லை, வீசும் புயல் காத்தடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை. உச்சி வெயில் சூடுபட்டு வங்க கடல் காய்வதில்லை, வீசும் புயல் காற்றடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை. சந்திரனை போல இங்கு சூரியனும் தேய்வதில்லை, மானிடரை போல என்றும் காதலித்து வாழ்வதில்லை. காசு பணம் கேட்குமா, பாசங்களை காட்டுமா? வாழலாம் கூடவா, வாழலாம் கூடவா, வாழ்விலே மஞ்சம் போட பாடும் தென்றலே, தேடும் திங்களே. உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை, உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை அன்று வேறு இல்லை. உன்னை ஒரு நாள் மறந்து என்னிடத்தில் வாழ்ந்ததில்லை, உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை என்று வேறும் இல்லை. உன்னை அள்ளி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏதும் இல்லை, என்னை அள்ளி நான் கொடுப்பேன் உன்னுடைய கையிலே. கோட்டை கட்டி வாழ்கிறேன், உன்னிடத்தில் சேர்கிறேன். காலமே கூடவா, காலமே கூடவா, வாழ்விலே போட மாறும் வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேன் எடுத்து வா. பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே.
யாரும் ஒரு மண்டை மேல கொண்ட, கொண்ட மேல பூவு, காதுல கொட்ட, கையில வச்ச கட்ட, சாமி யாரு, எந்த ஊரு, சரியா இருக்கும் முகக்கூறு, காலையில சாப்பிடுவோம் உட்காந்து ரெண்டு பேரும் பேரு அப்படின்னு கேட்க கூடாது. இது வரைக்கும் நாடகத்துறையிலே எந்த கெட்ட வழக்கமும் இல்லாத ஒரே நாரதர் படையப்பாதான் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு போயிருவீங்களா? அது நடக்காது ராஜா. மண்ட மேல கொண்ட போட்ட சாமி யாரையா,
மண்ட மேல கொண்ட போட்ட சாமி யாரையா,
அறையா இருக்கு குறையா.
இறைவன் படைத்த உலகை எல்லாம்
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றார்.
அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை.
உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை.
உள்ளறிஞர் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். நாராயண
ரூபாய்க்கு 16,000,
நாராயணா,
ரூபாய்க்கு 16,000,
ஓம் நமோ நாராயணா,
ரூபாய்க்கு 16,000,
ஹரி ஓம் நமோ நாராயணா.
ரூபாய்க்கு 16,000. என்னய்யா நீங்க என்ன விவரம் பண்றீங்களா?
என்ன வியாபாரம் பண்றீங்களா? கிண்டலான்னு கேக்குறேன்.
கேலியா நக்கலா?
அப்புறம் நான் நாராயணன் ரூபாய்க்கு பதினாராயணா நாராயணன் அப்படின்னா என் பாட்டன் பெருமாள் மகாவிஷ்ணுவோட நாமத்தை எந்நேரமே உச்சரித்து கொண்டே இருக்கக்கூடியவனா, அதனால நாராயணன் சொன்னேன்.
நீங்க எதுக்கு நாராயணன் சொன்னீங்க? நீங்க சாமியார் கூட்டம், நீங்க சாமியார் கூட்டம் தனியா சொல்றீங்க, நாங்க சம்சாரி கூட்டம் சேர்த்து தானே சொல்லுவோம்.
நீங்க எதை சேர்த்து
மகாலட்சுமிக்கு மறுபெயர் ரூபாய், பதி என்றால் புருஷன், மகாலட்சுமிக்கு புருஷன் நாராயணன்.
நாராயணன்?
அதான் ரூபாய்க்கு 16,000 நான் சொன்னேன்.
நான் ஒருவரை சொன்ன நீங்க இருவரை சேர்த்து வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா?
எப்பவுமே சேர்த்து வச்சு பழகிக்கங்க, பின்னாடி ரொம்ப உதவும்.
யாரு நீங்க?
ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க கேட்க மாட்டீங்களா?
ஏன் நீங்க சொன்னா கொப்பை விட்டு முதல் குறைஞ்சு வருமோ?
ஏன் நீங்க சொன்னா உங்க அப்பா விட்டு முதல்ல குறைஞ்சு போயிருமா?
ஏன் நீங்க சொன்னா கொண்ட முதல் குறைஞ்சு வருமோ?
ஏன் நீங்க சொன்னா உங்க சொந்த முதல்ல குறைஞ்சு போயிருமா? யார் யாரு முதல்ல சொன்னா கேட்கணும்.
கேட்டா சொல்லணும். யாரு கேட்கிறா?
யார் கேட்கிறா?
ஒரு வயலு கேட்காம தான் அவ்வளவு பிரச்சனைய.
பெற்றோர் சொல்வதை பிள்ளைகள் கேட்பது கிடையாது.
பிள்ளைங்க சொல்றது யாருமே கேட்கறது இல்ல.
பெரியவர் சொல்வதை சிறியவர் கேட்பது கிடையாது.
ஆசிரியர்கள் சொல்வதை மாணவர்கள் கேட்பதில்லை,
மாணவர் சொல்வது ஆசிரியர் சில விஷயத்துல கேட்கறதும் இல்லை.
நல்லோர்கள் செய்வதை தீயோர்கள் யாருமே கேட்கறது இல்ல.
அப்படிலாம் இருக்கணும். நீ என்ன புதுசா கேட்டுக்கிட்டு இருக்கியா மாமா?
சொல்லட்டுமா கேட்கட்டுமா?
நீங்க கேளுங்க,
அப்ப நீங்களே சொல்றீங்களா?
நான் சரி நானே சொல்றேன்.
சரி நானே கேட்கிறேன்.
இப்ப நான் சொல்றதை நீங்க கேக்குறீங்களா இல்ல நீங்க கேட்கறத நான் சொல்லட்டுமா?
இப்ப நான் கேட்கறதுக்கு நீங்க சொல்றீங்களா இல்ல நீங்களா சொல்றதை நான் கேட்கவா?
உங்களுக்கு கேட்க தெரியல,
உங்களுக்கு சொல்ல தெரியல,
சொல்ல தெரியாம தான் நின்றுகிட்டு இருக்க.
கேட்க தெரியாம தான் வந்து நின்றுட்டு இருக்கோமா?
இது வரைக்கும் ஒண்ணும் கேட்கல.
இது வரைக்கும் ஒன்னும் சொல்லலையே.
கேட்டா தான் சொல்ல முடியும்.
சொன்னா தாங்க கேட்க முடியும்.
ஏதாவது ஒரு விஷயத்தை கேளு.
ஏதாவது ஒரு விஷயத்தை நீ சொல்லு, நான் கேட்கிறேன்.
விளையாட்டு பருவம் நினைக்கிறேன்.
கிழட்டு பருவம்,
ஏய், யார் விளையாட்டு பருவம்?
விளையாட்டு பருவம் நான் குண்டடிச்சு தந்துடுறேன்.
நீயே சொல்லு.
சரி நீயே கேளு.
நானா எதையும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
நான் என்னை பத்தி கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது.
என்னை பார்த்தால் எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள் இவர் இன்னார்தான் என்று. உனக்கு தெரியல,
எனக்கு முன்னாடி தெரியுது, நான் கண்ணா பிரச்சனை பண்ணியிருக்கேன்.
அப்புறம் எப்படி தெரியாம நின்று பேசிக்கிட்டு இருக்க?
அதாவது பெண்கள் போடுறா கோணை கொண்ட கோடாலி கொண்ட பூலோகத்துல.
சரி,
நீங்க போட்டுருக்கிற கொண்டையா மணிமகுடமா?
இது மகுடம், ஜடாமகுடம். ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னர்கள் அணிவது மணிமகுடம்.
ஓ ஆமா,
புரியுதா? என்ன போன்ற முனிவர்கள் அணிவது ஜடாமகுடம்.
ஜடாமகுடம்.
ஆமா, இன்னைக்கு தான் நீ பார்த்துக்கிட்டு இருக்க.
இது வரைக்கும் உங்களை நான் பார்த்திருக்கேனா? பூலோகத்துல உங்களை நான் பார்த்ததே கிடையாது.
இன்னைக்கு நீ என்னை பார்க்க காரணம் என்ன? போன ஜென்மத்துல உன் தாய் தகப்பன் நல்லா செஞ்சிருக்காங்க.
போன ஜென்மத்தில் இல்ல, இந்த ஜென்மத்திலே நல்லா செஞ்சிருக்காங்க.
புண்ணியம் செய்ததுனால நீ என்னைய பார்த்துக்கிட்டு இருக்க.
அதை தாங்க சொல்ல வர்றேன்.
இல்லைன்னா இத்தனை பேர் இருக்கும்போது இன்னைக்கு நீ என்னைய பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா?
காரணம் இல்லாம காரியம் இல்லுமா? தோரணம் கட்டுறாங்கன்னா காரணம் இல்லாம கட்ட மாட்டாங்க.
ஏதாவது ஒரு விசேஷமா தான் இங்க தோரணம் கட்ட முடியும்.
நீங்க போட்டிருக்கிறது மணிமகுடம் கிடையாது, இது ஜடாமகுடம்.
ஜடாமகுடம் ஐயா.
அஞ்சையும் அடக்கி இருக்கீங்க.
ஆமா, வாக்கு பாணி பாயம் பாத்தோப சொல்ல முடிய ஐயங்களை தீர்த்தவன், ஐம்புலங்கள் அடக்கி ஆளக்கூடிய தன்மை பெற்றவனா.
இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஓ, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், உண்மைதானா?
என்ன
உங்களுக்கு 3 இல்லையா?
நான் யாருங்கிற விஷயம் உனக்கு தெரியுதா உனக்கு? அதுக்குள்ள
நல்லா தெரியும். கேள்விப்பட்டதுன்னு சொல்றேன்.
கிடையாது, உண்மையில இல்ல, சுத்தமா இல்ல.
நர்வஸா இல்ல என் சாமி? அப்ப அறவே இல்லை,
இல்லைன்னா விடுவே.
இப்ப சுத்திரம் இல்லை. சரி நீங்களே, சரி நீங்களே இல்லைங்கிறீங்க, அதை எதுக்கு நான் போய் கிண்டிக்கிட்டு?
எது இல்ல நீ நினைக்கிற?
சரி விடுங்க சாமி, அப்ப அறவே இல்லை.
அரே
சரி விடுங்க விடுங்க விடுங்க, நான் கேட்கல.
மூன்று ஆசைகள் கிடையாதுயா.
அப்ப நர்வஸா இல்லை. சரி விடுங்க, நான் கேட்கல.
மடப்பல மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசையும் இல்லாதவனா கிடையாது.
என் சாமி அப்ப அறவே இல்லை, உங்ககிட்ட கூட இல்லை.
ஒரு ஆசையை அளவு போல என்ன அளந்து காட்டிக்கிட்டு இருக்க, அளக்க முடியாத அளவுக்கு ஆசைகள் உண்டு. எனக்கு அந்த ஆசை கிடையாது.
ஆனா 3 இல்லை, முழுக்குன்னு இருக்கும்.
மூணு ஆசை இல்ல, சுத்தமா இல்ல. வேணா தடையை பாரு, மடப்பல போகிற கட்டை பாரு.
3 பேர்ல முழுக்கட்டியால இருக்கும். சரி விடுங்க.
மண்ணுல நிக்கலாம், நிக்கக்கூடிய மண்ணு நமக்கு சொந்தமாக வேண்டும் அப்படிங்கிற ஆசை கிடையாது.
ஓ கிடையாது.
பெண் ஆசை, ஒரு பெண்ணை திருமணம் செய்து காதலை இச்சை கொண்டு இன்பம் குடும்பம் என்ற வாழ்க்கையில ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற ஆசை கிடையாது.
குடு இன்பம், அதான் குடும்பம், அதுவும் இல்லை.
பொன்னாசை கிடையாது.
எந்த ஆசையும் கிடையாது.
மூவாசை இல்லாத நாரத மகரிஷியோட திருநாமம்.
சரி இருக்கட்டும் விடுங்க. சிப்பம் எவ்வளவு?
சிற்பமா?
நான் எல்லா அரிசியும் வாங்கி சாப்பிட்டேன்.
சரி,
இந்த நாரத மகா அரிசின்னு சொன்னீங்களே.
நாரத மகரிஷி,
ஓ, மகரிஷி. நாரதர்னா கலகம் பண்ணக்கூடியவர்.
நற்கலகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்.
நிறைய உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க?
இந்த சாவித்திரிட்ட போனது நீங்க தானே?
கண்டிப்பா.
நீங்க சாவித்திரிட்ட போகும்போது ஜெமினி கணேசன் எங்க இருந்தார்?
ஓ மோகர கட்ட, நான் போனது அந்த சாவித்திரி கிடையாதுயா. சத்தியவான் மனைவி சாவித்திரி யமலோகம் வரைக்கும் சென்று தன் கணவன் உயிரை மீட்டு ஒரு பெருமை தேடி கொடுத்து காயத்ரி மந்திரத்தை சொல்லி பெருமை தேடி கொடுத்த சாவித்திரி.
ஓஹோ, பாத்தீங்களா? ஒரு மனுஷன் இறந்தா தான் இந்த யமலோகம் போக முடியும், உயிரோடு போக முடியுமா?
ஆமா, உசுரோட இருக்கின்றவளே யமலோகம் சென்று வந்த பெண்மணி யாருன்னா அவதான் சத்தியவான் மனைவி சாவித்திரி ஆகப்பட்டவள்.
அந்த சாவித்திரிக்கு அப்பேற்பட்ட பெருமையை கொடுத்தது நீங்க.
ஆமா ஆமா, ரொம்ப
ரம்பைகிட்ட போனது, மேனகிட்ட போனது, ஊர்வசிட்ட போனது, துலோத்தமிட்ட போனது.
நான் தான் போயிருக்கேன், போயிருக்கோம்ல, எல்லாம் நம்ம தான்.
அப்ப உங்களுக்கு எய்ட்ஸ் உறுதி.
மடப்பல நீ சொல்லக்கூடிய ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமி என்று சொல்லக்கூடியவள தேவலோகோட நடன மங்கைகள்.
இத்தனை பொம்பளைகிட்ட போனா எய்ட்ஸ் வராதா? ஓ, நடன மாதர்கள்
அப்பேற்பட்ட பெண்களோட நடனத்தை பார்த்திருக்கோம்ல, அதனால பார்த்தேன் போனேன்னு.
எல்லாமே உண்டு. இவங்கள்ட்ட போனீங்க, ஏத்துக்க வேண்டிய விஷயம்.
சரி, எந்த கிழவி கிட்ட?
அந்த கிழவிகிட்ட ஏன் போனீங்க? நீங்க போய் குளிக்கிற இடத்துல போய் என்ன பண்ணீங்க? சோப்பு போட்டீங்களாம்ல?
மடப்பல சோப்பு இதுல போடுறாங்க.
மகாலட்சுமி யாரு?
மகாலட்சுமி பாட்டி அந்த புறம் வரைக்கும் செல்லக்கூடிய தன்மையை பெற்றது.
குளிக்கிற இடத்துக்கு ஏன் போனீங்க?
அப்புறம் சோப்பு போட்டு சீப்பு போட்டு இருக்கேன்.
ஆமா, பின்னாடி போய் சோப்பு போட்டுக்கிட்டு இருந்தியாம்ல. சரி, அவளையெல்லாம் விடுங்க. இந்த பிரகலாத அம்மா இருக்குல்ல, அந்த அம்மா பேர்ல
ஆமா, எர்ணியாசுரனுடைய மனைவி நீலாவதி.
லீலாவதி.
ஆமா,
ஆசையே இல்லைன்னு சொன்னது பிறகு நல்லா கேளுங்க. பொம்பளை ஆசையே இல்லைன்னு சொன்னார்.
கிடையாது.
ஒரு பொம்பளை தொப்புள்ள போய் வாய வச்சா அதுக்கு பேர் ஆசையா வேறையா?
அறிவு கட்ட ஜென்மமே. எர்ணியாசுரன் யாரு? அசுரன். தேவாதி தேவர்கள் மனிதர்கள் அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். அவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவனுடைய மனைவி கர்ப்பவதியாக இருக்கின்றார். அப்ப வயிற்றுக்குள் அவதரிக்கப்பட்டவன் யாரு அப்படின்னா பக்தன் பிரகலாதன். அப்பேற்பட்ட பிரகலாதனுக்கு ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்வதற்காக அந்த அம்மா அப்புறம் உன்னை போல உட்கார்ந்துருக்கான இங்க கீழே நின்று தான் சொன்னேனே தவிர அதுல போய் வாய வைக்கல மடப்பல.
நீங்க சரியா அது தூக்க காலத்துல போய் ஓட்டு. நீங்க தொப்புள்ள வாய வச்சது எனக்கு நான் அடையாளம் இருக்கு.
என்ன சொல்ற?
ஆமா, அந்த அம்மா அப்படியே வச்சிருக்குது இன்னைக்கு வரைக்குமே.
எந்த நீ எந்த நீலாவதியை சொல்ற?
வண்டியில ரொம்ப எந்த லீலாவதி தொப்புள்ள முத்தம் கொடுத்தீங்க?
மோகர கட்டைய போல.
ஓம் நமோ நாராயணங்கிற பிரதம மந்திரத்தை சொன்னதுனாலதான் அன்னைக்கு உங்களுடைய பாட்டில்
இரண்யாசுரன் என்று சொல்ற அசுரனாகப்பட்டவன் அழிவதற்காக நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்தார்.
அவன் ஏன்னா இரவுலையும் சாகக்கூடாது, பகலையும் சாகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் சாகக்கூடாது, வெளியிலையும் சாகக்கூடாது.
அது வாங்கி நான் வர்றான்.
அப்பேற்பட்ட ஒரு வரத்தை பெற்றவன்.
எந்த ஒரு ஆயுதத்தாலும் எனக்கு அழிவு வரக்கூடாது.
ஆகினாலே நகைக்கண்ணிலே குடலை உருவி மாலையா போட்டார்.
ஆமா, நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து பெருமை சேர்த்தாரு.
அதுதான் நரசிம்ம அவதாரம். ஒரு பொம்பளை வந்து சூரியனை ஒதுக்கி விடாம செஞ்சா பாத்தீங்களா?
நளாயினி என்று சொல்ற பெண்ணாகப்பட்டவள்.
எதுக்காக சூரியனை ஒதுக்கி விடாம செஞ்சா?
ஏன்னா தன்னுடைய கணவனாகப்பட்டவரை தொழில் நோயால் பாதிக்கப்பட்டவரை கூடையில வச்சு சுமந்து போய்கிட்டு இருக்கா.
இன்னைக்கெல்லாம் எந்த பொம்பளையாவது வீட்டுல முதல்ல சரியா தூக்குறாங்களா?
புருஷனை கொஞ்ச நேரம் தூக்கி மடியில வச்சிருக்காங்களா?
மடப்புல
இல்ல. ஆனா அந்த காலத்துல அப்பேற்பட்ட மகத்துவத்தோடு கற்பின் தன்மையால் தன்னுடைய கணவனை கூடையில சுமந்துட்டு போனா பாத்தீங்களா?
சுமந்து சொல்கின்ற பொழுது அங்கே ஒரு முனிவராகப்பட்டவர் கல்மரத்தில் தமம் செய்து கொண்டிருந்தார். தவம் சொல்ல முடியாது, அவர் ஏற்கனவே ஒரு சண்டைனால அவதைப்பட்டுக் கொண்டிருந்தார். ஊசி முனையில ஏற்றி ஆசனவாய சொருகி உட்கார வச்சிருந்தாங்களாம் மல்கொன் என்ற முனிவராகப்பட்டவரை.
குண்டியில ஏத்தி
அவர் அவருடைய பாதத்திலே கூட தட்டி போயிட்டுருது பாதத்துல.
லேசா அடி வெட்டுறது.
அப்ப அவர் ஏற்கனவே வேதனையில் இருக்காரு.
அவர் ரொம்ப வேதனை, குண்டியில குசி ஊத்தி விட்டுட்டு இருக்காங்க.
அந்த நேரத்துல காலில தட்டுனா அப்புறம் மேற்கொண்டு வழி ஏற்படும்ல.
ஆமா, மேல ஏறி இருக்கும் வழி.
அப்பத்தே யாராக இருந்தாலும் என் மீது தட்டுப்பட்டவர் இன்று சூரியன் உதயமாக, அடுத்த சூரியன் உதயமாவதுக்குள்ள இறக்க கிடவுது என்று சாபத்தை கொடுத்தார். அவ பார்த்தா இவர் சாபம் கொடுக்குற இந்த சூரியனை உதிக்காம போகட்டும்னு
அந்த பொம்பளை பாத்தியா? சூரியன் உதிச்சா தானே நான் சாவேன், சூரியனை உதிக்கலைன்னா எனக்கு மரணம் கிடையாது.
உதிக்காம செய்தவன் நலாயின் என்ற பெண்ணாகப்பட்டவள். அப்பேற்பட்ட பெண்ணுக்கும் பெருமதி கொடுத்தவன் இந்த நாரதன்.
பாத்தீங்களா? திரேதா திரேதா துவாபரிய கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகத்தில் வரக்கூடிய ஒரே முனிவர் நாரத முனிவர். உங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. நேற்று நடந்தது இன்னைக்கு நடக்கிறது, நாளைக்கு நடக்கிறது உங்களுக்கு மட்டும் தான் தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியுமியா? இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய முக்காலத்தை உணர்ந்தவன் நாரதன்.
உங்களுக்கு மட்டும் தான் தெரியுமா?
ஏன் உனக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியும். நாளைக்கு என்ன நடக்குங்கிறது எனக்கு தெரியும், நாளைக்கு என்ன நடக்காதுங்கிறது எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்னா அஷ்டவிதமான சித்துக்களை கற்றவர்கள் அனிமா மகிமா லகிமா கரிமா பிரகாமியம் பிரகாசுவ ஈசுத வசுத்தம் என்று சொல்லக்கூடிய அஷ்டவிதமான சித்துக்களை கற்றவன் நாரதன். எனக்கு தெரியும். உமக்கு தெரியும்னா எப்படி? நீ என்ன அப்படி தெரிஞ்சு வச்சிருக்க?
சொல்ற நல்லா கேட்டுங்க. நாளைக்கு என்ன நடக்கும்?
என்ன நடக்கு?
ஆடு நடக்கும், மாடு நடக்கும், குதிரை நடக்கும், கழுது நடக்கும், மனுஷன் நடப்போம்.
நடக்காதது
போஸ்ட் மரம் நடக்காது, புளிய மரம் நடக்காது, கட்டி வச்ச கட்டணம் எதுவுமே நடக்காது.
எப்பா இம்பிட்டு அறிவாற்றல பேசுறியே நீ எல்லாம் சோத்துக்கு
கோணாவும் பூனாவும் சூனாவும் சாப்பிடுறேன்.
அதென்ன கோணா பூனா சூனா,
கோணான்னா கொழுக்கட்டை, பூனான்னா புட்டு, சூனான்னா சுண்டல். இதை மூணையும் சாப்பிட்றதால உடம்பு கவட்டா கவட்டையா கவட்டா கவட்டையா பிரியுது.
உடம்பு இவ்வளவு வலுவா இருக்கின்றது.
வேற ஒண்ணும் கிடையாதுங்க.
சரிங்க.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
உங்க பேரு?
என் பேர் வீரத்தேவன் நம்பியார்.
உங்க அப்பா பேரு? நம்பியாரா?
ஆமா, உங்க அப்பா பேரு என்ன தொழில் பண்றாரு?
பிரம்மா. படைக்கிறார்ல இந்த உலகத்தை நாலு வகை யோனி ஏழு வகை பிறப்பு எரும முதல் 84 லட்சம் சீவராசி எங்க அப்பா பிரம்மா படைக்கிறார்.
எதை படைக்கிறார்? நல்லா தானே வண்டி போயிட்டு இருக்கு. அப்புறம் நாலு வகை நோனின்னா என்ன அர்த்தம்?
எப்ப நான் போனா யோனி
யோனிய பென
யோனி யோனிய சொல்லிக்கிட்டீங்க.
எனக்கு திண்டுக்கல் லியோனியை தான் தெரியும். யோனின்னா
நீங்க திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கீங்க, திண்டுக்கல் யோனிய தெரியும். நீங்க நினைக்கிற நோனி கிடையாது. நோனினா சித்த மருந்து.
ஆமா,
உடம்பு வலுவாகணும், சத்து குறைவா இருக்குன்னா நீங்க எல்லாம் தினமும் நோனியை வாங்கி குடிங்க.
இந்த இப்ப நோனி தான் வாங்கி 2 பாட்டில் வச்சிருக்கேன்.
சரி, அதனால அதை பத்தி நீங்க பேசிக்கிட்டீங்க.
நோனியை சாப்பிட்டு தான் வர்றது.
நான் சொல்வது யோனி.
4 வகை யோனி, 7 வகை தோட்டம், மீ முதல் 80 ஜீவராசியும் படிக்கிற உங்க அப்பா.
எங்க அப்பா அனைத்து சீவராசிலும் படிக்கிறார்.
ஆட்டை படைச்சது யாரு?
எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா.
மாட்டை படைச்சது, கோழியை படைச்சது, ஏன் குஞ்ச படைச்சது?
டேய்,
நான் ஒரு கோழி குஞ்சு வளர்க்குறேன், கறி கொடு, கை குஞ்சு,
நீ என்னடா உன் குஞ்ச, நான் யார் குஞ்சா இருந்தாலும் கோழி குஞ்சா இருந்தாலும் எல்லாத்துக்கும் அப்பா தான் படைக்கிறார்.
கருங்குஞ்சு, கைபிடி குஞ்சு. உங்களை படிச்சது, என்ன படிச்சது?
எங்க அப்பா, எங்க அப்பா.
ஏன் எங்க அப்பா மயிர் உனக்கு போயிருந்தாரா?
ஒப்ப எதை புடுங்க போனா என்ன, எதை புடிச்சிட்டு பைக்கு திண்ணையில படுத்திருந்தாலும் வீட்டுக்குள்ள படுத்திருந்தாலும் சரி, எங்க அப்பா இல்லாம உங்க ஒப்பனாலே முடியாது.
இல்ல கையில பிடிச்சிட்டு திண்ணையில படுத்திருந்தாரா? உங்க அப்பயும் படுத்திருந்தான்.
ஒரு ஏரியா செய்யறத உங்க அப்பா யாருக்கும் தெரியாம செய்யறது எங்க அப்பா.
களவாணி பையன்
கலைவாணியோட புருஷன் எங்க அப்பா. களவாணி பையன் கிடையாது, கலைவாணியோட புருஷன் கலைவாணி.
யாருக்கும் தெரியாம செஞ்சா சரி விடுங்க. உங்க அம்மா பேரு தட்டுவாணிங்கிறது யாரு?
தட்டென்ற தாமரையில் அமர்ந்தருடைய வாணி சரஸ்வதி. என் தாய்
உங்க அம்மாவுக்கு இன்னொரு பேர் இருக்குல்ல? உங்க அம்மாவுக்கு இன்னொரு பேர் இருக்குல்ல?
என்ன பேர் இருக்கு?
ஆரஸ்வதி.
ஆரஸ்வதி கிடையாது, சரஸ்வதி.
அப்படி மாத்திட்டாங்களா?
ஆரஸ்வதி என்பது மூலிகை மரம், தைலம் தயாரிக்கிறாங்கல்ல தலைவலிக்கு, அந்த மரம்.
ஓ, இப்ப உங்க சொந்த வந்த பூரா உங்களுக்கு தெரியும்.
தெரியும் தெரியும்.
இந்த சிரஞ்சீவி மலை தூக்கிட்டு போனார் இன்ஜினியர்
அடப்பலை செஞ்சியுமலை தூக்குனவன் ஆஞ்சநேயர், மலையை கொடையிறாரு இன்ஜினியர்.
அப்படின்னு மாத்திட்டாங்களா? ஓ, மலையை கூட இருந்து இன்ஜினியர், கட்டுறது கொத்தனாரு.
இந்த காலத்துல பெருங்குண்ட கோவில்கள் எத்தனை உண்டு இன்னைக்கு தமிழகத்துல.
ஆமா, 200 வருஷத்துக்கு முன்னாடி
தஞ்சை பெரிய கோவில் எடுத்துக்கோங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் எடுத்துக்கோங்க, ஏன் நம்ம பகுதியில ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சிவ ஆலயங்கள் நிறைய இருக்கின்றது.
எல்லா ஆலயமே கல்லாலே கட்டப்பட்ட கோபுரங்கள்.
ஆனா அந்த கல்லெல்லாம் எங்க இருந்து கொண்டு வந்தாங்க, எப்படி கட்டுனாங்கிறது யாருக்குமே தெரியாது.
இன்னைக்கு வரைக்கும் தெரியாது.
இன்னைக்கு அந்த மாதிரி கோவில் எங்கேயுமே கட்டல.
இன்னைக்கு பூராமே செங்கல்லையும் சிமெண்ட்ல தான் கட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆனா மலையை புறாங்க எங்க போச்சு?
ஆனா இருக்கிற மலையை பூரா காணாம போயிட்டு இருக்கு. இதை கேட்டோம்னா ராமலிங்கமும் படையப்பாவும் பெரிய பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு நம்மளை சொல்றதுக்கா? பெரிய இடத்து பொருள் நம்மளுக்கு எதுக்குப்பா?
அதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, உன்னை பத்தி எல்லாம் தெரியும் எனக்கு தெரியும்.
இப்ப ராவணேஸ்வரன் உங்களுக்கு நல்லா தெரியும். அவருக்கு எத்தனை தலை?
ராவணேஸ்வரன் தசகிரீவன், தசமனா 10, 10 தலை கொண்டவன் ராவணேஸ்வரன்.
அவ அம்மா உயிரோடு இருக்கா?
ஏன்னு கேக்குறேன்,
இங்க ஒருத்தன் பிறக்கணும் உருப்படியா பிறக்காம கிழிச்சு எடுக்கிறாங்க. இல்ல அவன் காலி ஆயிடுறேன். 10 தலையோட அந்த ஆளு பிறந்திருந்தா அவங்க அம்மா எப்படி உயிரோடு இருக்கும்?
அதாவது தோன்றுகின்ற பொழுது ஒரு தலையோடு தோன்றுவிக்கப்பட்டவன் தான் ராவணேஸ்வரன். யாகங்கள் வளர்த்து சிவபெருமான வேண்டி யாகம் வளர்த்தான். அந்த யாகத்துல முக்தி அடைய வேண்டும் என்பதற்கு தன் தலையை வெட்டி வச்சான்.
ஓ ஓ,
மறுமுறை தோன்றியது. இப்படி 10 முறை வெட்டி வைத்தனா 10 தலைகள் தோன்றியது.
10 தலை ராவணேஸ்வரன்
எந்த நேரமும் 10 தலையோடு இருக்க மாட்டான். அவன் எப்ப விசுவரூபம் எடுக்கின்றானோ தேவைப்படுற நேரத்துல 10 தலையை காட்டுவேன்.
தேவைக்கு பயன்படுத்திக்கார், மித்த நேரம் கழட்டி வச்சிருவார்.
அப்படி கழட்டி வைக்கிறானா?
ஆமா, சரி இருக்கட்டும், டோப்பா தலையை கழட்டி வச்சிருட்டோம், அப்புறம் மாட்டிக்கிட்டோம், நம்மளுக்கு வேண்டாம்.
ஹெல்மெட்டாடா கழட்டி வைக்கிறதுக்கு? சரி இருக்கட்டும்.
அதெல்லாம் ஒரு பக்கம் கிடக்கட்டும்.
சரியா?
ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றேன்.
என்ன
சில பேர் ஒரு மனுஷன் இறந்துட்டா புதைக்கிறாங்க, சில பேர் எரிக்கிறாங்க.
அது ஒரு சில பேர் இன்னைக்கு வயதானவர்களா இருந்தா, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ரொம்ப வயதானி வாழ்ந்து முடிந்தவர்களா இருந்தா, பேரம்பத்தி கொள்ளு பேரை எடுத்தவர்களா இருந்தா அண்ணவர்களை புதைக்கத்தான் செய்வாங்க.
சம்பிரதாயம்.
இந்த அபசோனத்துல சாகக்கூடிய ஆட்கள் இருக்காங்களே, நல்லா இருக்கிற நேரத்திலே இன்னொன்னு அதாவது ஒரு விபத்துல சாகிறவங்க இப்படி ஆகணும்னா புதைக்க மாட்டாங்க.
ஆமா, திடீர்னு விபத்து. ஆமா, பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம மருந்தை குடிக்கிறது, கடன் தொல்லை தாங்க முடியாம தூக்கு போடுறது, இந்த மாதிரி விபத்துல சாகிறவனை எரிக்கணும்.
ஆமா, அப்படி ஆகலாம் எரிச்சு போடுவாங்க.
ஒரு கிழவன் 90 வயசு, பேரன் பேத்தி பாத்தீங்கன்னா சொத்து பத்து பயங்கரமா இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு, ஆனா உயிர் போக மாட்டேங்குது.
சரி, அப்புறம் என்ன? சரி, உயிர் போக மாட்டேங்குதா?
ஆமா,
ஏதாவது ஒரு நினப்பு இருக்கும்பா. அதாவது சாகக்கூடியவர்கள் சொல்லுவாங்க, ஏ பையன் கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க.
மண்ணை கரைச்சு ஊத்தியாச்சு,
மண்ணாசை மேல ஆசை இருந்தா மண்ணை கரைச்சு ஊத்திருக்க முடியாது.
உயிர் போல இல்ல.
வேற ஏதாவது பொன் பொருள் மீது ஆசையா இருக்கும், அதாவது நகை மீது ஆசையா இருக்கும்.
தங்கத்தை நல்லா கரைச்சி நல்லா கழுவி வந்தாலும் வாயில ஊத்திட்டான், உயிர் போல
நீ மண்ணை கரைச்சு ஊத்தும் போதே போய் சேர்ந்துருக்கணுமே.
போல இல்ல, காசையும் கரைச்சி ஊத்தியாச்சு, கறி குழம்பும் வச்சு ஊத்தியாச்சு.
இங்க வர்றா
கடைசியா அந்த கிழவனுக்கு ஒரே ஒரு நோக்கம், பேத்தி ஒரு பிள்ளை இருக்கு, மக பிள்ளை பேத்தி, ரொம்ப அழகான பிள்ளை, அந்த பிள்ளைய வர சொல்லுங்கன்னு சொல்ல.
என்ன? சரி, ஏப்பா நினப்பு இருக்கும்ல, பேத்தியா இருக்கு, பேரனா இருக்கான், அந்த பேத்தியை பார்த்துட்டு முகத்தை பார்த்துட்டு சாபமேனு இருக்கும்.
அந்த பிள்ளை வந்த உடனே தாத்தா உங்களுக்கு என்ன ஆசை, கடைசி ஆசையை சொல்லுங்கன்னு சொல்ல, கிழவி இழுத்துக்கிட்டே ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாரு.
சரி, எப்படி
நான் செத்ததுக்கு அப்புறம் 2 பந்தும் ஒரு பொந்தும் வேணும்ட்டாரு.
சாகுற கிழவனுக்கு என்ன கொழுப்பு?
அது செத்ததுக்கு அப்புறம் 2 பந்தும் ஒரு பொந்தும் வேணுமா?
உசுரோட இருக்கும் போது கூட அவன் எதிர்பார்க்கல. இறந்ததுக்கு பிறகு ஒரு பொந்து, வேற ஒண்ணும் கிடையாது.
2 பந்தும் ஒரு பொந்து வேணும்ட்டாரு.
அவர் என்ன சொல்லியிருக்காரு? இறந்ததுக்கு பிறகு நல்லா குழிய தோண்டி புதைங்க, அது பொந்து. ரெண்டு பந்து அப்படின்னா ரெண்டு பந்தம், அதாவது சொந்தம் பந்தம் என்று சொல்லி இரு பந்தங்களை சேர்த்து நல்லபடியா என்ன கொண்டு நோக்கி நல்லபடியா தூக்கி கொண்டே அடக்கம் பண்ணுங்கப்பா அப்படிங்கிறத பேத்தி ஆள்கிட்ட சொல்லியிருக்காரு.
பிறந்த வீட்டு பந்தம், பூந்த வீட்டு பந்தம், அதான் 2 பந்தம். பாத்தீங்களா? அப்பேற்பட்ட லோகம் இந்த உலகம் சாதாரண உலகமா?
சரி கேட்டார்.
அந்த கிழவன் செத்த உடனே பெரிய பஞ்சாயத்து, எரிக்கிறதா புதைக்கிறதா
இல்ல அவர் தான் குழிய தோண்டுங்கடான்ட்டார்ல, அப்புறம் நான் மறுபடியும்
விட மாட்டேங்கிறாங்க. இல்ல அங்காளி வங்காளி பூரா ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
சரி
அவன் பாதி பேர் புதைக்கணுங்கிறான், பாதி பேர் எரிக்கணுங்கிறான்.
சரி எரிச்சானா புதைச்சான, புதைச்சா என்ன பிரச்சனை?
எரிச்சா பிரச்சனை இல்ல, புதைச்சா பிரச்சனை. புதைக்கிற இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதா?
அது முளைச்சா முளைக்க வேண்டியா?
முளைக்காட்டி பிரச்சனை, முளைச்சா தானே பிரச்சனை.
புல்லு முளைக்கிறதுனால என்ன பிரச்சனை?
அந்த முளைச்ச புள்ள மாடு போய் மேயுமா மேயாதா?
மேய்ச்சா என்ன மேலாட்டி என்ன?
மேயாட்டி பிரச்சனை, மேய்ஞ்சாதான் பிரச்சனை.
மாடி மேயிறதுனால என்ன பிரச்சனை?
அந்த புள்ள மேய்ஞ்ச மாடு கண்ணுக்குட்டி போடுமா போடாதா?
புல்லு மேயிற மாடெல்லாம் கண்டுக்குட்டி போடாது, மாடு சென்னையா இருந்தா தான் கண்டு போடும்.
அவங்களுக்கு சந்தேகம் அப்படி, கண்ணுக்குட்டி போடுமா போடாதா?
சரி, அது கண்டுக்குட்டி போட்டானா போடலாட்டேன்னு,
போடாட்டி பிரச்சனை, போட்டாதான் பிரச்சனை.
போட்டா என்ன பிரச்சனை?
அந்த கண்ணுக்குட்டி போட மாடு பால் கறக்குமா கறக்காதா?
பால் கறந்தானா கறக்கலாட்டேனியா?
கறக்காட்டி பிரச்சனை, கறந்தா தானே பிரச்சனை.
கறந்தா என்ன பிரச்சனை?
அந்த கறந்த பாலை மனுஷன் குடிப்பானா குடிக்க மாட்டானா?
குடிக்கிறான், குடிக்காம போறேன்.
குடிக்காட்டி பிரச்சனை, குடிச்சா தானே பிரச்சனை.
குடிச்சா என்ன பிரச்சனை?
அந்த பாலை குடிச்ச மனுஷன் சாவானா பொழப்பானா?
செத்தானா பொழைச்சானா உசுர செத்தா என்ன பிரச்சனை?
உயிரோடு இருந்தா பிரச்சனை, செத்தா தாங்க பிரச்சனை. அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா நாங்க பிரச்சனையே.
என்னடா ரெங்கெல்லாம் சுத்தாலும் ரெங்கனை சமிக்கிற மாதிரி மறுபடியும் அதே இடத்துல வந்து சுத்திக்கிட்டு இருக்க.
எல்லா இடத்துக்கும் போனாலும் கதையோட சேர்ந்து வந்துடணும்.
இருக்கட்டும்,
ஆகினாலே உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உண்மையாவே உன் என் தங்கை வள்ளி நூனு ஏன் ஆளு குள்ளி,
உள்ளே ஆலோலம் சொல்லிட்டு இருக்கான்னு கேட்டது அது யாரு? உன் தங்கச்சியை பார்க்கணும், புள்ளியையும் பார்க்கணும்.
அதுக்கு முன்னாடி ஏன் ஆளு வருது பாருங்க.
உனக்கெல்லாம் ஒரு ஆளு.
இல்லை நீ ஒரு ஆளு உனக்கு ஒரு ஆளு அப்படின்ன மாதிரி
ஆனா நீ தானே முத முத அறிமுகமான ஆளு.
காரணம் இருக்குங்க.
என்ன?
சாதாரண ஒரு கொட்டாங்குச்சி சும்மா கிடந்தா கீழே காலில் தான் அடிபடும். அதே கொட்டாங்குச்சியில் ஒரு குச்சியை கோத்துட்டோம்னா அகப்பையா பயன்படும்.
ஓஹோ, அப்ப அந்த மாதிரி நீங்க வந்து அகப்பை பயன்படுத்தி
அது பெரிய கொட்டாங்குச்சி, என் குச்சியை கோத்து வச்சிருக்கேன் இப்ப.
நல்லா கோர்த்து கூட்டி வாங்க.
ஏ சப்பட்ட சுரேஷ் தெரியுமில்ல உனக்கு? முதல்ல சப்பட்டையா தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கோபத்துல போனல, அடிச்சு நெளிச்சு விட்டேன். உருண்டையை நெளிச்சு சப்பட்டை ஆக்கி வச்சிருக்கேன். எல்லாத்தையும் ஆன் பண்ணேன்.